Missus Lee, take down the notes. From Paul Raj, the union leader, Nagarajan Industries, Madras thirty-two. To the Inspector of Police, D one Police Station, Madras thirty-two. Subject, police protection requested. Respected sir, I am the union leader. I expect imminent danger to my life at any moment. So, I request you to give me police protection immediately.
ஆயிரம் பேரை காப்பாத்துறதுக்காக ரெக்கார்டுகளை தூக்கிட்டு வந்ததால மட்டும் நீ தியாகி ஆயிட முடியாதப்பா.
இப்பதான் நீ தியாகி.
Great leading labour lawyer mister G K அவர்களே, குட் மார்னிங்.
Morning uncle.
என்ன ஷாக் ஆயிட்டீங்களா? இவன் தான் சுட்டான்.
எஸ், நான் தான் ஷூட் பண்ணது. கொலை செஞ்சவன் ஸ்பாட் விட்டு ஓடுறதான வழக்கம். இப்படி எதற்கு இன்னும் நினைவு இருக்கலானேன்னு நீங்க ஆச்சரியப்படுறீங்கல்ல?
நோ, தப்பான ஒரு அப்பனுக்கு பிறந்து வாழ வேண்டிய வயசுல வாழ்க்கையை வீணடிச்சிட்டு அற்பாயுசுல முடிய போறவன் கதையை நினைச்சு பரிதாபப்படுறேன்டா ஃபூல்.
அல்பாயிட்டா என் மகனுக்கா? ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி உயிரோடு இருந்தவன் இப்ப இல்லை.
குடிக்க பிடிச்ச தண்ணி வாய்க்கு போய் சேரல. போலீஸுக்கு போன் பண்ணலாமா?
எதுக்கு செத்தவனுக்காகவா? கொஞ்சம் பொறு, சார போற மரண வாக்குமூலம் கொடுக்கறான், அதையும் கேட்டுட்டு போன் பண்ணலாம்.
இது மரண வாக்குமூலம் இல்லை ஜி கே, முடிய போற உன்னுடைய வக்கீல் தொழிலுக்கு ஒரு முன்னுரை. நாங்க நினைச்சிருந்தா இவனை எங்க வேணாலும் நாயை சுடுற மாதிரி சுட்டு தள்ளி இருக்க முடியும்.
சட்டத்துக்கே அத்தாரிட்டி, மாபெரும் ஜீனியஸ், அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, அதை அடியோட அழிக்கிறதுக்கு தான் இந்த கொலையை இங்க நடத்திருக்கோம்.
அது மட்டுமல்ல ஜி கே, இந்த நாட்டுல பணத்துக்குள்ள பவர் நான் உனக்கு காட்ட வேண்டாமா? அதுக்காக இந்த கொலை இங்க நடத்தப்பட்டிருக்கு. இப்ப நான் உனக்கு ஓபன் சேலஞ்ச் விடுறேன். உன் ஆபீஸ்ல நீ இருக்கும் போதே நடந்த இந்த கொலைக்கு நீ எந்த சட்டத்தை வச்சு தண்டனை வாங்கி கொடுக்கிற பார்க்கலாம். சேலஞ்ச்.
சேலஞ்ச் பண்றியா என்கிட்டயா? இந்த இடத்துலயே உன்னை துண்டு துண்டா கட் பண்ணி நீ செய்த கொலைக்கு நானே தண்டனை கொடுத்துருவேன். ஆனா நீங்க விட்ட சவால் எனக்கு இல்லை, இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு, இந்த நாட்டினுடைய தர்மத்துக்கு. ஏய், இதே சட்டத்தின் பெயரால உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்து உன்னை நான் தூக்கு மரத்துல தொங்க விடல. என் பேர் கார்த்திகேயனா. This is my challenge.
மாப்பிள போதும் மாப்பிள, இனிமே தாங்க மாட்டேன்.
ஆக்சிடென்டால ஏற்பட்ட காயம்னு போலீஸ் நம்பணும். அயோக்கியத்தனம் பண்ணாலும் பர்ஃபெக்டா பண்ணணும்.
பேங்க்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பேங்க்ல இருந்தா?
பிளட் பேங்க்ல இருந்துங்க ரத்தம்.
இந்த இந்த கடவை கையில மாட்டிக்க. இந்த பாருங்க, நேரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் போறீங்க. அங்க நீங்க மீட்டிங்ல இருந்ததா செட்டப் பண்றீங்க. உங்க கூட வந்த அடியால நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவன் தான் போல்ராஜ் சுட்டதா சரண்டர் ஆக சொல்லுங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
வாட்ச கொடு. வா.
வரேன் சார். பாவம், கல்யாணம் ஆகாத கற்புடைய பையன், அவனுக்காக இப்ப நான் ரத்தத்தை சிந்திக்கிட்டு இருக்கேன்.
உட்கார்.
பரவாயில்ல, நிக்கிறேன்.
உட்கார்றா.
நீங்க நிக்கிறீங்களா?
மரியாதை ஒண்ணு தேவையில்லை, உட்கார்.
நிக்கிறது மரியாதைக்காக மட்டும் இல்ல, எந்த நேரத்துல உங்க கை நீளும்னு சொல்ல முடியாத, ஓடுறதுக்கு சௌரியமா இருக்குமே, அதுக்காக தான் நிக்கிறேன்.
ஏண்டா இப்படி ஒரு அயோக்கியத்தனமான அடாவடித்தனமான
அல்பத்தனமான பொழப்பு தேவைதானான்னு கேக்குறீங்களா?
பட்ட பகல்ல பல பேருக்கு முன்னால நடந்த கொலைக்கு நீ வக்காலத்து வாங்குறிய?
வக்காலத்து வாங்குறதானே வக்கீலோட வேலை.
கொலை செய்தவன் அந்த நேரத்துல வேற இடத்துல இருந்தான் அலிபி செட்டப் பண்ற வக்கீல தான் நான் பார்த்திருக்கேன். ஆனா உண்மையிலேயே ஒரு ஆக்சிடென்ட் உண்டாக்கி அவனை அடிச்சு காயப்படுத்தி ரத்தத்தோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பக்கா ரோப் வைக்கிறேன். இப்பதான் நான் சந்திக்கிறேன்.
What am I to do, Dad? எனக்கு எதிராக ஆஜராகிறது the great G K ஆச்சே. அவரை எப்படியாவது ஜெயிக்கணும்னா இதானே பண்ணி ஆகணும்.
இவனை வக்கீலுக்கு படிக்க வச்சதே உங்க தப்பு தாங்க.
ஏமா இப்ப கூட அந்த வக்கீல் தொழிலை விட்டுற சொல்லி நான் விட்டுருவேன். அப்பாங்கிற முறையில அந்த ரைட்ஸ் என்னைக்கும் அவருக்கு உண்டு. ஆனா எந்த தொழில என்ன செய்ய சொன்னாலும் அதுல நான் வெற்றி அடைஞ்சுதான் தீருவேன். You know that there's a French proverb. கேவலம் ஒரு தாசி தொழில் பண்ணாலும் சரி, உலகத்திலே உள்ள நம்பர் ஒன் பணக்காரனோட கார் தான் வாசல்ல நிற்கும். That's my policy. So அந்த வெற்றி அடையறதுக்கு நோ காம்ப்ரமைஸ், நோ பாவம் புண்ணியம் தர்மம் லட்சியம், நத்திங். வெற்றி வெற்றி வெற்றி.
சோ நீ வெற்றி பெறணுங்கிறதுக்காக எதையும் செய்வ, அப்படித்தானே?
இல்ல, சொந்த பந்தத்துக்காக சில சமயம் விட்டு கொடுப்பேன், விட்டும் கொடுத்தேன்.
விட்டு கொடுத்திருக்கிய.
ஆமா, நான் நினைச்சிருந்தா இன்னைக்கு சாயங்கால பேப்பர்லயே பிரபல வக்கீல் ஜி கே கொலை செய்தாருன்னு கொட்டை எடுத்து வந்து வாட் நினைச்சு பாருங்க. கொலை நடந்தது எங்க? உங்க ஆபீஸ்ல. நீங்க யாரு? லேபர் சங்கத்துக்கு வக்கீல். செத்தவன் யாரு? தொழிற்சங்க தலைவர். சங்கத்துக்காக வசூல் செய்த சந்தா பணத்தை பங்கு போட்டுக் கொள்வதில் இரண்டு பேருக்கும் தகராறு. உணர்ச்சி வசப்பட்ட ஜி கே சுட்டார்.
இதன் பிராக்கெட் ஜி கே உணர்ச்சியின் சிகரம் என்பது தெரிந்ததே. எப்படி?
அட பாவி,
ஆ, நான் அப்படி செய்யலமா, அப்படியும் செய்யலாம். ஆனா பாசத்துல விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்ல வரேன்.
நினைப்புல கூட உனக்கு அந்த எண்ணம் வரலாமாடா?
தொழிலுமா தொழில். ஒரு வக்கீலுக்கு அதிகமான கிரிமினல் பிரெயின் தேவை. உண்மையை உண்மை நிரூபிக்கவே இந்த நாட்டுல பொய் தாமா தேவைப்படுது.
உண்மைக்கு நியாயத்துக்கு எந்த பயனுடைய தயவு தேவையில்லடா. அது தானா நிக்கும், தானா ஜெயிக்கும்.
உண்மை, தர்மம், நியாயம் இதெல்லாம் ஜெயிக்குங்கிறது அவுட் ஆஃப் டேட். அப்பா காலம் மாறி போச்சு. எந்த தப்பும் பண்ணு, ஆனா சாமர்த்தியமா சட்டத்துல சிக்காம அதை ஃபிட் பண்ணு. This is up to date. சட்டம் எதை சரின்னு சொல்லுதோ அதுதான் இன்றைய நியாயம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு யார பிடிக்கலையோ அவங்க தான் பாவாத்மாக்கள். மந்திரிங்க பார்வை யார் மேல படுதோ அவங்க தான் புண்ணியாத்மாக்கள். இதுதான் இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற தத்துவங்கள். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. Generation gap, ideological difference. அதனால என்ன சொல்றேன்னா, இந்த கேஸ்ல உங்களால என்ன ஜெயிக்க முடியாது. மரியாதையா ஒதுங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை. ஏதோ இத்தனை வருஷமா உங்க அப்பா வச்சுட்டு போன சொத்தை ஒண்ணு ஒண்ணா வித்து காலம் தள்ளிட்டீங்க. வாழ்க்கையில காசு பண்ண பாருங்க. இந்த கேஸ்ல இருந்து நீங்க ஒதுங்கிட்டீங்க, ஒரு அஞ்சோ பத்தோ வாங்கி தரேன். அஞ்சு பத்துனா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சொல்றேன், புரியுதா?
இருங்க.
அவன் என்ன சொல்றான் பாத்தியா? பெத்த அப்பனுக்கு ரேட்டு பிக்ஸ் பண்றான் ராஸ்கல். ஏண்டா அஞ்சோ பத்தோ ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸா?
ஐயோ, அந்த பக்கம் போய் தொலையண்டா ராகுல். இங்கே நின்னு அவருக்கு ஏன் கோபத்தை உண்டு பண்ற?
அம்மா நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், போடா அந்த பக்கம் போ.
போந்த பக்கம். ஏண்டா என்னடா சொன்ன? ஜெனரேஷன் கேப்பா? ஜெனரேஷன் கேப்புங்கிற பேர்ல உன்ன மாதிரி பல பசங்க அப்பனுக்கு என்ன தெரியும் துள்ளிக்கிட்டு இருக்காண்டா. டேய், நான் கூட உங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கலன்னா யாரா கத்து கொடுக்க போறான்? டேய், நான் உன்னை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டா நீ இந்த கேஸ்ல ஆஜராகிறேன். டேய், இனிமே அந்த கொலகாரன் எனக்கு எதிரி இல்லடா, நீதான் என்னுடைய முதல் எதிரி. பணத்திமிரில் அவன் எனக்கு சவால் விட்டான், நீ சட்டத்தை படிச்ச திமிரில் எனக்கு சவால் விடுறியா? உங்க ரதகஜ துரக பதாதிகள் அத்தனை பேர் வாங்கடா கோர்ட்டுக்கு, எல்லாத்தையும் கிழிச்சிடற கிழிச்சு. This is my professional challenge. Challenge. What is this?
Knock out. Factory இழுத்து மூடப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
I see.
இப்ப பாருங்க.
What is this?
Look out, வெளிய பாருங்கன்னு அர்த்தம்.
கேட் இழுத்து மூடின பிற்பாடு நான் எதுக்காக வெளியே பார்க்கணும்?
திறந்திருக்கிற கேட்டுக்குள்ள முதலாளி நிம்மதியா உட்கார்ந்து இருக்கலாம். ஆனா ஒன்ஸ் கேட்டை இழுத்து மூடிட்டீங்கன்னா எந்த முதலாளி நிம்மதியா இருந்ததா சரித்திரமே கிடையாது மிஸ்டர் நாகராஜன்.
அந்த புதிய சரித்திரம் எங்கிட்ட இருந்து ஆரம்பமாகட்டும் mister Karthikeyan.
Lock out board மாட்டிட்டா தொழிலாளர்கள் பயந்து ஓடி வந்து உங்க காலில் விழுவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா? இப்ப ஃபேக்டரியை திறக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. <laughs> இந்த ஃபேக்டரியை நான் திறந்து காட்டுறேன். மறுபடி தொழிலாளர்கள் வேலை செய்ய போறதே நீங்க பார்க்க தான் போறீங்க. பாய்.
நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு, தூங்க மாட்டாரு. ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
ஐயா கூட நான் போகலம்மா.
பின்ன யாரு போறா?
அதோ அவங்க.
நம்ம வீட்டுக்காரன் இல்ல?
நம்ம வீட்டுக்காரர் இல்ல, உன் வீட்டுக்காரர்.
என் வீட்டுக்காரன் எப்ப பார் பல்லி திங்கிறே பாம்பு திங்கிறேன்னு சொல்லிக்கினே இருக்கான். பாம்பு தின்னா என்ன, இவனை நான் கடிக்கிறேன். Good morning madam.
வணக்கம்மா.
மேடம், நீங்க கிருத்திக்கு அப்புறம் சாப்பாடு கொண்டு வரவே இல்லையே. அதுக்கப்புறம் வேற விசேஷம் தமிழ்நாட்டுல வரவே இல்லையா?
இது வரைக்கும் வரல.
இனிமேல் வரும்.
நீங்க ரெண்டு பேரும் அவரோட போறீங்களா?
நான் போகல மேடம், துர்க்கி மட்டும்தான் அவர் கூட போகுது. நான் சும்மா வழி அனுப்ப வந்தேன். என்ன மேம் இப்படி அமுக்குற? நீ விட, நான் சைனீஸ் அமுக்க அமுக்குறேன்.
அப்போ மாநாட்டு நிதி வசூல் உடனே ஆரம்பிச்சுட்டுமா? நிதி வசூலா? அதனால தானே உருப்பட மாட்டேங்கிறீங்க. எதுக்காக வசூல்? ஒவ்வொரு தொழிலாளி ஒவ்வொரு ரூபா போடுங்க, பிரமாதமா நடத்திடலாம். Good morning everybody. என்ன Backup பண்ணிட்டே இல்லையா?
Good morning sir. லாக் ஆக மாட்டேங்குது சார். இந்த பக்கம் அமுக்குனா அந்த பக்கம் புடுங்குது, அந்த பக்கம் அமுக்குனா இந்த பக்கம் புடுங்குது.
சைனீஸ் அமுக்கு கூட அமுக்கி பார்த்தாங்க சார், அப்போ புடிங்குது.
பாத்தியா எவ்வளவு சிம்பிளா கனம் இல்லாம இருக்கு.
ஆமாங்க, பையில கனம் இல்ல.
மிஸ்ஸஸ் லீ கொஞ்சம் தள்ளிக்குங்க. இதெல்லாம் தான் சார் இடிக்குது.
நான் என்ன பெங்களூருக்கு போய் முறுக்கு கடை வைக்க போறேன்னா?
என்னங்க, நானும் உங்க கூட வரேங்க.
நான் எங்க பிக்னிக்கா போறேன் ஒன்னையும் கூட கூட்டிட்டு போறதுக்கு. துர்கா வந்தா எனக்கு மீட்டிங்க்கெல்லாம் சௌரியமா இருக்கும். வா.
நான் வரேம்மா.
ஆமா ஆமா, மீட்டிங்க்கு சௌகரியமா தான் இருக்கும்.